குருபியோ நமஹ, நமோ ரமணா. இப்போ இந்த காயத்ரி ஜபத்துல வந்து காலம்பர சந்தியாவந்தனம், மாத்தியானிகம், சாயம் சந்தியாவந்தனத்துல ஆவாகனம் பண்ணும்பொழுது சின்ன சின்ன டெக்னிக்கல் டிஃபரன்ஸ் வருது. அதை கிளியரா கிளாரிஃபை பண்றதுக்கும் இந்த காயத்ரி ஜபம் எப்படி பண்றோம் அப்படிங்கிறதையும் குயிக்கா நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது திருப்பி திருப்பி மனனம் பண்ணாதான் நம்மளுக்கு கிளியர் ஆகும் இந்த கான்செப்ட். இல்லைனாக்க மாத்தி மாத்தி ஆவாகனம் தேவதை எல்லாமே மாறி மாறி சொல்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இப்போ காலம்பரை வந்து பிரணவஸ்ய ரிஷி பிரம்மா தேவி காயத்ரி சந்தா பரமாத்மா தேவதா அதெல்லாம் காமன் தான். அதே மாதிரியே பூராதி சப்த வியாகிருதி நாம் அதுலேருந்து ஆரம்பிச்சு ஓம் பூஹு 10 தடவை சொல்ற வரையும் கரெக்டு. அப்புறம் ஆயா திருவாகஸ்ய வாமதேவ ரிஷி அனுஷ்டுப் சந்தா காயத்ரி தேவதா ஆவாகனே விநியோகா. இங்கதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். இந்த ஆவாகனம் எப்படின்னு பார்ப்போம். காலம்பர ஆயாதோ வரதா தேவி அக்ஷரம் பிரம்ம சம்மிதம் காயத்ரீம் சந்தசாம் மாதேதம் பிரம்ம ரிஷஸ்வனகா ஓஜோசி சகோசி பலமசி பிராஜோசி தேவானாம் தாம நாமாசி விஸ்வமசி விஸ்வாயுவ சர்வமசி சர்வாயுவோ அபிபூரோம் காயத்ரீம் ஆவாஹயாமி. காலம்பர காயத்ரீம் ஆவாஹயாமி. சாவித்ரியா ரிஷி விஸ்வாமித்ரா நிச்சத் காயத்ரி சந்தா சவிதா தேவதா ஜபே விநியோகா. ஆவாகனம் காயத்ரியை பண்ணிட்டோம். சவிதா தேவதா அப்படின்னு சொல்லி தான் சவிதா தேவதையா தான் வந்து நம்ம ஜபம் விநியோகம் பண்ணி தியானம் பண்றோம். காலம்பரை வந்து சவிதா தத்சவிதுர்னு சொல்றோம் இல்லையா, சவிதா தேவதா சாவித்ரி தேவ அதான் வந்து காலம்பரை ஜபம் விநியோகம் பண்றோம் சவிதா தேவதான்னு சொல்லி. மாத்தியானிகத்துல அதே மாதிரியே விஸ்வமசி விஸ்வாயு சர்வமசி சர்வாயு அப்படின்னு சொல்லிட்டு அபிபூர்வம் சாவித்ரி ஆவாகனம் பண்றோம். சாவித்ரிம் ஆவாயாமி, சாவித்ரியும் ஆவாகயாமி சொல்றோம். அங்கேயும் வந்து என்ன அப்படின்னாக்க சாவித்ரியா ரிஷி விஸ்வாமித்ரா நிச்சத் காயத்ரி இருந்தகா சவிதா தேவதா ஜபே விநியோகா. அப்ப என்னன்னா சாவித்ரி ஆவாகனம் பண்ணிட்டு சவிதா தேவதாவா தான் ஜபம் வந்து நம்ம விநியோகம் பண்றோம். நான் ஒரு தடவை திருப்பியும் கன்ஃபார்ம் பண்ணி பார்த்துக்கிறேன் இதுதான். பட் இருந்தாலும் இதுல பார்த்தே உங்களுக்கு அதே தான் அப்படிங்கிறத இன்னொரு தடவை ரீகன்ஃபார்ம் தான் பண்ண போறேன். சாவித்ரி ஆவாகயாமி கரெக்ட் தான். சாவித்ரியா ரிஷி விஸ்வாமித்ரா நிச்சத் காயத்ரி இருந்தகா சவிதா தேவதா ஜபே விநியோகம். இது மாத்தியானிகத்துக்கு. அப்ப காலம்பர காயத்ரி ஆவாகயாமி சவிதா தேவதா ஜபே விநியோகா. மத்தியானம் வந்து சாவித்ரி ஆவாகயாமி சவிதா தேவதா ஜபே விநியோகா. சாயரக்ஷ வேலையில வந்து என்ன பண்றோம் அப்படின்னா பரமாத்மா தேவதா ஜபே விநியோகா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப வந்து சாவித்ரியா ரிஷி கிடையாது. சாயந்தரத்துல காயத்ரியா ரிஷி விஸ்வாமித்ரா நிச்சத் காயத்ரி தந்தகா பரமாத்மா தேவதா ஜபே விநியோகா. சாயந்தரம் பரமாத்மாவா காயத்ரியை வந்து வழிபடுறோம். இப்ப இங்க வந்து ஆவாகியாமி எது சொல்றோம் அப்படின்னாக்க சாவித்ரியும் ஆவாகியாமி, சாவித்ரியை தான் ஆவாகனம் பண்றோம். அப்ப காலம்பரம் ஒரு இடத்துலதான் வந்து காயத்ரி ஆவாகனம், மாத்தியானியத்திலையும் சாயந்தரத்திலையும் சாவித்ரியும் ஆவாகியாமி. சாயந்தரத்துல காயத்ரியா ரிஷி விஸ்வாமித்ரா நிச்சத் காயத்ரி தந்தகா பரமாத்மா தேவதா ஜபே விநியோகா. மாத்தியானிகத்திலையும் காலம்பரையும் சாவித்ரியா ரிஷி விஸ்வாமித்ரா நிச்சத் காயத்ரி தந்தகா சவிதா தேவதா ஜபே விநியோகா. ஸோ இதை வந்து நம்ம 2-3 நாள் திருப்பி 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 ப்ராக்டிஸ் பண்ணி மனனம் பண்ணணும். அப்பதான் இது கிளியரா வரும். இதுல என்ன இன்னொன்று என்ன அப்படின்னாக்க இந்த சந்தஸ் காயத்ரி சந்தகா அப்படிங்கிறது மாறாது. ஏன்னா இந்த மீட்டர் 24 காயத்ரி சந்தஸ் மீட்டர் வந்து மாறாது. அதை குறிக்கிறதுனால நிச்சுத் காயத்ரி சந்தகா அப்படிங்கிறது காமனா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லும் பொழுது இந்த யோக வேஷ்டியை அப்படி போட்டுக்கணும். மற்ற நேரத்துல எல்லாம் இடுப்புல தான் கட்டிக்கணும் துண்டை. ஸோ நான் பண்றதெல்லாம் don't take it with pinch of salt. இப்போ நான் என்னால் தெரிஞ்சதை சொல்றேன். ப்ரோன் டு எரர்ஸ் ஆத்வாத்தியாட்ட கேட்டுக்கோங்க. ஸோ இப்போ காயத்ரி ஜபம் தியானத்துலேருந்து பண்ணலாம். இப்படிதான் உள்ளதான் கை இருக்கணும். நம்ம விரல் எண்றது வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 வந்துடும். இதில் ஒரு இது பண்ணால் 20 வரும். சாரி 20 வந்துடும் இதில். ஸோ வந்து இதுலேருந்து ஆரம்பிச்சு. ஸோ இந்த எண்ணிக்கையை இப்படி வெளியில தெரிகிற மாதிரிலாம் எண்ணக்கூடாது. யோக வேஷ்டிக்குள்ளே தான் எண்ணணும். தியானமாக சொல்லணும், இல்லைன்னா ரொம்ப சவுண்டு கம்மியாக சொல்லணும். அதுதான் காயத்ரி ஜப விதி. ஸோ முதல்ல தியான ஸ்லோகம். முக்தாவிக்ரமஹேம நீலதவலைஷாயேர்முகஸ்திரீக்ஷணः யுக்தாவிந்து கலாநிபத்தமுகுட்டாம் தத்வார்த்தவர்ணாத்மிகாம் காயத்ரீம் வரதாபயாங்குஷகஷாः சுப்ரம் கபாலம் குணம் சங்கம் சக்கரமதாரவிந்தைவலம் அஸ்தைர்வஹந்திம் பஜேயோ தேவசவிதாஸ்மாகம் தியோ தர்மாதிகோச்சராः பிரர்யேதி ச தத்பர்க்க தத்வரேண்யமுபாஸ்மஹே. சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வः தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न பிரச்சோதயாத்.
அதுக்கப்புறம் 3 தடவை ஓம் பூஹு பண்ணுறோம். ஓம் பூஹு ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் துவஹ ஓம் சத்யம் ஓம் தத்தம் திருவரேண்யம் பர்கோ தேவசதீமகி தியோ யோன பிரச்சோதயாத் ஹோமாபஹ ஜோதியச அமிர்தம் பிரம்ம பூர்புவ ஸ்வரோம். அதுக்கப்புறம் வந்து உபஸ்தான மந்திரங்கள். மமோபாப்த சமஸ்த விஜக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பிராதஸ்ஞாம் உபஸ்தானம் கரிஷ்யே. அதில் வந்து உத்தமே சிகரே தேவி பூமியாம் பர்வதமூர்தனி பிராமணேபியோ ஹனுக்ஞானம் கச்சதேவி தாசகம் அது சொல்கிறோம். மாத்தியானிகத்தில் வந்து விசேஷமாக வந்து அந்த உபஸ்தான மந்திரங்களில் வந்து நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குற, கண்ணுக்கு தீர்க்கமாக ஆரோக்கியத்தை கொடுக்குற சூரிய உபாசன மந்திரங்கள் இருக்கு. என்னன்னாக்கா இப்படி வச்சுக்கணும் கையை. பஷ்யேம சரதசதம் ஜீவேம சரதசதம் நந்தாம சரதசதம் மோதாம சரதசதம் பவாம சரதசதம் ஸ்ருணவாம சரதசதம் பிரப்ரவாம சரதசதம் அஜீதாஸ்யாம சரதசதம் ஜோக்ஷ சூரியம் துஷே ய உதகான் மகதோர்ணவாத் விப்ராஜமானः சூரியஸ்ய மத்யாத் சமா ரிஷபோ ரோஹிதாட்சः சூரியோ விபஷ்யன்னு மனசா புனாதோ. இப்படி பார்க்கணும். சூரியனை பார்த்து மத்தியானம் அந்த தாவாரம்லாம் இருந்தது. இங்கே எங்கே பால்கனிலேருந்து பார்த்தா கிடைச்சா தரிசனம் கிடைச்சா உண்டு. ஸோ அது வந்து மாத்தியானியத்தில் விசேஷம். சந்தியாவந்தனம் பூர்த்தி ஆகும்போது காயேன வாச்சா மனசேந்திரேவ புத்தியாத்ம பிரத்யே சுபவாத் கரோமி சகலம் ரஸ்மி ஸ்ரீமன் நாராயண சம்பியாமி ஓம் தத்சத் பிரம்மாத்மன் மஸ்து சொல்லிட்டோம். அத்தியானோ தேவசவிதா பிரஜாவத் சாவிகி சௌபகம் பராதுஷ்பனைகும் விஸ்வானி தேவசவிதா துரீதானி பராஸ்வேத் பத்ரம் தம்னாஸ்வ. இந்த மந்திரம் சொன்னாதான் இந்த பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. இந்த சந்தியாவந்தனம் பண்ணத்தோட அந்த நற்பலன்கள், அந்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த கடைசி மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. குருபியோ நமஹா. நீங்க ஆத்மத்தியாரை கேட்டு எல்லாத்தையும் பண்ணுங்க. நான் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சதை நான் எனக்கே சொல்லிட்டேன் அப்படிங்கிறது தான். இதுல வந்து இன்னும் நிறைய ப்ரோன் டு எரர்ஸ். வேதம் படிச்சவா விசேஷமா வாசிச்சவாலாம் இதை பார்த்தாக்க ஒவ்வொரு இதுலேயுமே தப்பு கண்டுபிடிப்பா. அந்த தப்பா அவ கண்டுபிடிக்கிறான்னு இல்லை, நான் பண்றதே அப்படிதான் இருக்கு. அதனால வந்து இதெல்லாம் வந்து நீங்க ப்ராப்பரா ஆத்வாத்தியாட்ட கேட்டு பண்ணணுமே தவிர வீடியோவில் பண்ற சமாச்சாரங்கள் இல்லை. இருந்தாலும் ஒரு சத்சங்க பூர்வமா பரமேஸ்வர சங்கல்பம் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். அவ்வளவுதான். நமோ ரமணா.